Welcome to way2coop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கடன் சார்பற்ற சங்கங்களுக்கு லாஸ்ட் லெசன் இதர வகை சிறப்பு கூட்டுறவுகள் அதுக்கான ஒரு முக்கியமான ஒரு வினா தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம மல்டி சாய்ஸ், அதாவது நிறைய ஆப்ஷன், 4 ஆப்ஷன் வச்சு கொஷின் நம்ம மேக் பண்ணல. சிங்கிள் சிங்கிள் லைனில் தான் இருக்கும். நான் கொஷின் சொல்லும் போதே நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்படின்னா தான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி படிச்சிருப்பீங்கன்னு நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ நான் கொஷின் சொல்லும் போது நீங்கள் ஆன்சர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்லா ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த ஆப்ஷன் இல்லாமல் கொஷின் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆன்சர் நான் சொல்கிறேன், அதே மாதிரி லாஸ்ட்டு பேஜில் ஆன்சர் இருக்கும், ஓகேங்களா? இந்த கடன் சார்பற்ற சங்கங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெசன். ஏன் அப்படின்னா கடன் சார்பற்ற சங்கங்களுக்கும் இதுலேருந்து தான் கொஷின் வரும். அதே சமயம் ஃபீல்டு விசிட் போகிறோம் இல்லைங்களா, நம்ம கல ஆய்வு, அதுக்கும் இந்த கடன் சார்பற்ற சங்கங்கள்லேருந்து தான் கொஷின் கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த லெசன் வந்து ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டு. இந்த கடன் சார்பற்ற சங்கங்கள் கல ஆய்வுக்கும் இதுலேருந்து தான் கொஷின் கேட்பாங்க. கடன் சார்பற்ற சங்கங்கள் நான் கிரெடிட்டுக்கும் இதுலேருந்து தான் கொஷின் கேட்பாங்க. ஸோ இந்த லெசன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் இந்த லெசனுக்கான 8 லெசன் இருக்குது மொத்தம். அந்த 8 லெசனுக்குமே நம்ம தனித்தனியாக எம்சிக்யூ கொஷின்ஸ் நம்ம போட்டிருக்கோம். இது வரைக்கும் அதெல்லாம் பார்க்காதவங்க பார்த்துட்டு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், பாமினி உர ஆலை தமிழ்நாட்டில் எங்கு உள்ளது? பாமினி உர ஆலை தமிழ்நாட்டில் எங்கு உள்ளது அப்படின்னா மன்னார்குடி. மன்னார்குடி, ஓகேங்களா? மன்னார்குடி. பாமினி உர ஆலை தமிழ்நாட்டில் எங்கு உள்ளது அப்படின்னா மன்னார்குடி. இந்த மன்னார்குடிக்கு தமிழில் ஒரு கொஷின் கேட்பாங்க, ஓகேங்களா? மன்னார்குடி மருவு தருக அப்படின்னா மண்ணை, ஓகேங்களா? இந்த சப்ஜெக்ட் தாண்டி தான் இது இருந்தாலும் ஒரு நம்மளுக்கு டிஆர்பியில் கேட்க வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? தமிழில் ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. மன்னார்குடி மருவு தருக அப்படின்னா மண்ணை, ஓகேங்களா? மண்ணை. அடுத்தது ரெண்டாவது கொஷின், பாமினி உர ஆலை தொடங்கி வைக்கப்பட்ட ஆண்டு. பாமினி உர ஆலை தொடங்கி வைக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னா 21/1/1971 திங்கக்கிழமை தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? 21/1/1971 திங்கக்கிழமை தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது ரெண்டாவது, என்சிடிசி விரிவாக்கம் தருக. கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். என்சிடிசி விரிவாக்கம் தருக. National cooperative development corporation. National cooperative development corporation. NCDC எங்கு உள்ளது? கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். என்சிடிசி எங்கு உள்ளது? டெல்லி. அமுல் விரிவாக்கம் தருக. சொல்லுங்க பார்க்கலாம். அமுல் விரிவாக்கம் தருக. Anand milk producers union limited. Anand milk producers union limited. அடுத்தது ஆறாவது கொஷின், அமுல் நிறுவனம் எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? அமுல் நிறுவனம் எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது அப்படின்னா 1946 தான் அமுல் நிறுவனம் தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? 1946 தான் அமுல் நிறுவனம் தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனந்த் என்பது ஒரு ஊர் பெயர். ஓகேங்களா? ஏன்னா ஒரு டிஆர்பி கொஷின்லேயே கேட்டிருக்காங்க, ஆனந்த் என்பது ஒரு ஊர் பெயர். ஓகேங்களா? ஆனந்த் என்பது ஒரு ஊர் பெயர். அதே மாதிரி ராக்டேல் முன்னோடிகள், இதில் ராக்டேல் என்பது எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா அதுவும் ஒரு ஊர் தான். அப்போது ராக்டேல்ன்றது ஒரு ஊர் தான். அந்த மாதிரி தான் இது கேட்க வாய்ப்பு இருக்குன்றதுக்காக இந்த கொஷின் நம்ம வச்சுருக்கோம். ஆனந்த் என்பது ஒரு ஊர். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, பாமினி உர ஆலை. இந்த பாமினின்றது ஒரு ஊர் தான். ஓகேங்களா? அடுத்த வர கொஷினில் பார்க்கலாம். ஆனந்த் என்பது ஒரு ஊர் பெயர். அடுத்தது அமுல் நிறுவனம் குஜராத் மாநிலத்தில். அப்போது அமுல் நிறுவனம் எங்கே இருக்குது? குஜராத் மாநிலத்தில் எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த மாவட்டம் அப்படின்னா கைரா. கைரா மாவட்டத்தில் தான் அமுல் நிறுவனம் இருக்குது. ஓகேங்களா? அமுல் நிறுவனம் குஜராத் மாநிலம் கைரா மாவட்டத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது கொஷின், அமுல் எந்த ஊரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது? அமுல் எந்த ஊரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறதுனா ஆனந்த். ஓகேங்களா? ஆனந்த் அது ஒரு ஊர் பேர் நம்ம பார்த்தோம்ல, Anand milk producers union limited. அப்போது ஆனந்த்ன்ற ஊர், ஆனந்த்ன்ற ஊரில் கைரான்ற மாவட்டத்தில் குஜராத் மாநிலத்தில் தான் அமுல் நிறுவனம் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது அமுல் நிறுவனத்தை நிறுவிய மும்மூர்த்திகள். அமுல் நிறுவனத்தை நிறுவிய மும்மூர்த்திகள் யாருன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். வர்கீஸ் குரியன், திரிபுவன்தாஸ் பட்டேல், ஹரிசந்த் மேகதாலயா. அகைன் நான் ரிப்பீட் பண்ணுறேன், திரிபுவன்தாஸ் பட்டேல், வர்கீஸ் குரியன், ஹரிசந்த் மேகதாலயா. இந்த வர்கீஸ் குரியனை நம்ம என்னென்ன அழைப்பாங்க? பசுமை புரட்சியின் தந்தை, இல்லை வெண்மை புரட்சியின் தந்தை. ஓகேங்களா? வெண்மை புரட்சியின் தந்தை தான் வர்கீஸ் குரியன். ஓகேங்களா? பால் ஞாபகம் வச்சுக்கோங்க, பால் வெண்மையாக இருக்கும், ஆனந்து பால் தான். ஓகேங்களா? Anand milk producers union limited. அப்போது அமுல் நிறுவனத்தை நிறுவிய மும்மூர்த்திகள் யார் யார்? திரிபுவன் தாஸ் பட்டேல், வர்கீஸ் குரியன், ஹரிசந்த் மேகதாலயா. வர்கீஸ் குரியனை என்ன தந்தைன்னு அழைப்பாங்க? வெண்மை புரட்சியின் தந்தைன்னு அழைப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது அமுல் என்பதற்கு, இந்த அமுல் என்ற வார்த்தைக்கு சமஸ்கிருத மொழியில் என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சமஸ்கிருத மொழியில் விலை மதிப்பற்றது, விலை மதிப்பற்றது.
அப்போது அமுல்னா என்ன அர்த்தம்? விலை மதிப்பற்றதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது 12வது கொஷின், தமிழ்நாட்டில் உள்ள ஆவின் எனப்படும் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம். அப்போது நம்ம தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையத்தின் பேர் என்னது? ஆவின். ஓகேங்களா? தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையத்தின் பேர் ஆவின். இந்த ஆவின் வந்து எந்த நிறுவனத்தை முன்மாதிரியாக கொண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னா அந்த அமுல் தான். ஓகேங்களா? அமுல் நிறுவனத்தை முன்மாதிரியாக கொண்டு தான் ஆவின் நம்ம தமிழ்நாட்டில் அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அமுல் வந்து குஜராத் மாநிலம் கைரா மாவட்டம் ஆனந்த்ன்ற ஊரில் இருக்குது. நம்ம ஆவின் வந்து தமிழ்நாடு மாநிலம், நம்ம தமிழ்நாடு மாநிலத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது 13வது கொஷின், அமுல் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ள ஊட்டச்சத்து பானத்தின் பெயர் என்ன? ஸ்டாமினா. ஓகேங்களா? ஸ்டாமினா இதுதான் அமுல் நிறுவனம் அறிமுகப்படுத்திய ஊட்டச்சத்து பானத்தின் பெயர். அடுத்தது 14வது கொஷின், துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் எங்கு உள்ளது? துடியலூர் கூட்டுறவு சேவா சங்கம் எங்கு உள்ளது அப்படின்னா கோயம்புத்தூர். ஓகேங்களா? கோயம்புத்தூர். துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூரில் தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது வந்து 15வது கொஸ்டின், துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் எப்போது பதிவு செய்யப்பட்டது? பதிவு செய்யப்பட்டது கேட்குறாங்க. 29/4/1955 பதிவு செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? 29/4/1955. இந்த டேட்ஸ் வரதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 29/4/1955 பதிவு செய்யப்பட்டிருப்பாங்க. அடுத்தது துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் எப்போது செயல்பட தொடங்கியது அப்படின்னா 5/5/1955. ஓகேங்களா? எப்போது செயல்பட தொடங்கியதுன்னா 5/5/1955. இப்போ தான் இந்த துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம்ன்றது செயல்பட தொடங்கியிருக்கும். அடுத்தது 17வது கொஷின், துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் எத்தனை வருவாய் கிராமங்களையும் எத்தனை குக்கிராமங்களையும் உள்ளடக்கியது? வருவாய் கிராமம் எத்தனை அப்படின்னா 13. எத்தனை குக்கிராமம் அப்படின்னா 13 வருவாய் கிராமங்களையும் 56 குக்கிராமங்களையும் உள்ளடக்கியிருக்கும். ஏன் இதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா ஃபீல்டு விசிட்டில் இதெல்லாம் தான் நம்மளுக்கு ஒரு டேட்டாவாக சொல்லுவாங்க. நம்ம இப்போ போய் ஃபீல்டு விசிட் பண்ணும்போது அந்த அமைப்பு கீழே எத்தனை கிராமம் இருக்குது, எத்தனை குக்கிராமம் இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கத்தின் கீழ் 13 வருவாய் கிராமங்களும் 56 குக்கிராமங்களும் உள்ளது. அடுத்தது 18வது கொஷின், அமுல் நிறுவனம் எத்தனை பால் உற்பத்தியாளர்களை உள்ளடக்கியது அப்படின்னா 2.8 மில்லியன், 2.8 மில்லியன் பால் உற்பத்தியாளர்களை உள்ளடக்கியது அமுல் நிறுவனம். அடுத்தது 19வது கொஷின், அமுல் நிறுவனம் எந்த அமைப்பின் கீழ் இயங்கி வருகிறது? அமுல் நிறுவனம் எந்த அமைப்பின் கீழ் இயங்கி வருகிறது அப்படின்னா GCMMF இந்த அமைப்பின் கீழே தான் அமுல் நிறுவனம் இயங்கி வருது. GCMMF அதுக்கு பேர் என்ன அப்படின்னா குஜராத் கூட்டுறவு பால் விற்பனை கூட்டமைப்பு. குஜராத் கூட்டுறவு பால் விற்பனை கூட்டமைப்பு, இது கீழே தான் அமுல் நிறுவனம் இயங்கி வருது. ஓகேங்களா? அடுத்தது 20வது கொஷின், அமுல் நிறுவனம் ISO எந்த தர சான்று பெற்ற நிறுவனமாகும்? அப்போ ISOவில் எந்த தர சான்றிதழ் பெற்றிருக்கு அப்படின்னா ISO 9001 to 2000. ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும். இந்த தர சான்றிதழ் தான் அமுல் நிறுவனம் பெற்றிருக்கு. அடுத்தது அமுல் நிறுவனம் 2008 to 9 நிதியாண்டில் நிறுவனத்தின் நிகர வருமானம் நெட் சேலரி, ஓகேங்களா, நிகர வருமானம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிகர வருமானம் எவ்வளோ அப்படின்னா 6711 கோடி. ஓகேங்களா? 6711 கோடி தான் அந்த 2008 to 2009 Amul நிறுவனத்தின் நிகர வருமானம். அடுத்தது 22வது கொஷின், எந்த நிறுவனத்தின் மூலம் ஒரே நாளில் 75 லட்சம் லிட்டர் பால், ஓகேங்களா, 75 லட்சம் லிட்டர் பால் வெவ்வேறு 131 கிராமங்களை சேர்ந்த 28 லட்சம் பால் உற்பத்தியாளர்களிடமிருந்து பெறப்படுகிறது அப்படின்னா அமுல் நிறுவனம் தான். ஓகேங்களா? ஆன்சர் வந்து அமுல் நிறுவனம் தான். அமுல் நிறுவனம் தான் எப்படி வாங்குது அப்படின்னா 28 லட்சம், ஓகேங்களா, 28 லட்சம் பால் உற்பத்தியாளர்கள். அதை நம்ம பார்த்துருக்கோம்ல, அமுல் நிறுவனம் எத்தனை பால் உற்பத்தியாளர்களை கொண்டுள்ளதுன்னா 2.8 மில்லியன் பார்த்துருவோம். ஓகேங்களா? 2.8 மில்லியன்னாலும் ஒன்று தான், 28 லட்சம்னாலும் ஒன்று தான். ஓகேங்களா? அப்போ 28 லட்சம் பால் உற்பத்தியாளர்கள்ட்டேருந்து 131 கிராமங்கிட்ட மொத்தம் 131 கிராமத்திலிருந்து 75 லட்சம் லிட்டர் பால் ஒரு நாளைக்கு அமுல் நிறுவனம் வாங்குது. ஓகேங்களா? அடுத்தது இந்தியாவின் பால் பொருட்கள் 37 நாடுகளுக்கு இந்நிறுவனத்தின் டேஷ் கொடுத்துருக்கோம்ல, எந்த நிறுவனத்தின் மூலமாக ஏற்றுமதி செய்யப்படுகிறதுனா அதுவும் அமுல் தான். அப்போது அமுல் நிறுவனத்தின் மூலமாக தான் இந்திய பால் பொருட்கள் 37 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஓகேங்களா? அமுல் நிறுவனத்தின் மூலயமா தான். அடுத்தது பாமினி உர ஆலை மன்னார்குடிக்கு அருகில் உள்ள எந்த கிராமத்தில் உள்ளது? சொன்னோம்ல, பாமினின்றது ஒரு ஊர் பெயர் தான். ஓகேங்களா? அப்போ பாமினி உர ஆலை எங்கே இருக்குன்னா பாமினி தான், பாமினி. ஓகேங்களா? அப்போ பாமினி உர ஆலை எங்கே இருக்குது? தமிழ்நாடு மாநிலம் மன்னார்குடிக்கு அருகில் பாமினின்ற இடத்துல இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது 25வது கொஷின், வேளாண்மை தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையம் எப்போது பதிவு செய்யப்பட்டது? எப்போது பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? பதிவு செய்யப்பட்டது தான் கேட்குறாங்க. 3/2/1972 திங்கக்கிழமை தான் அது வந்து பதிவு செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? 3/2/1972 தான் திங்கக்கிழமையில் பதிவு செஞ்சுருப்பாங்க. இப்போ பாமினி உர ஆலை மன்னார்குடிக்கு அருகில் உள்ள எந்த கிராமத்தில்னு பார்த்தோம். பாமினி கிராமம் எந்த பரப்பளவு அப்படின்னா 11.46 ஏக்கர். ஓகேங்களா? 11.46 ஏக்கர் அளவுக்கு இந்த மன்னார்குடியோட இது இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது 26வது கொஷின், தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு இணையம் எப்போது செயல்பட தொடங்கியதுன்னு பார்க்கணும். ஓகேங்களா? எப்போது செயல்பட தொடங்கியது கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். 23/2/1972 தான் செயல்பட தொடங்கியிருக்கும். அதுவும் திங்கட்கிழமை தான். ஓகேங்களா? எப்போது செயல்பட தொடங்கியதுன்னா 23/2/1972 திங்கட்கிழமை. அடுத்தது 27வது கொஷின், யார் வேளாண்மை பொறியியல் பணித்துறையின் இயக்குநராகவும் வேளாண்மை பொறியியல் பணி கூட்டுறவு நிலையங்களின் பதிவாளராகவும் செயலாற்றுகிறார் அப்படின்னா தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் கூட்டுறவு இணையத்தின் மேலாண்மை இயக்குனர். அதுக்கு விடை வந்து தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் கூட்டுறவு இணையத்தின் மேலாண்மை இயக்குனர் அவர் தான் ஆன்சர். அடுத்தது 28வது கொஷின், கிராமங்களிலும் பேரூர்களிலும் நகரங்களிலும் செயல்திறன் உள்ளவர்களுக்கும் செயல்திறன் அற்றவர்களுக்கும் தொடர்ந்து வேலையும் வேலைக்கேற்ற ஊதியமும் அடைய எந்த சங்கங்கள் ஏற்படுத்தப்பட்டன அப்படின்னா தொழில் ஒப்பந்த கூட்டுறவு சங்கங்கள். தொழில் ஒப்பந்த கூட்டுறவு சங்கங்கள். அடுத்தது 29வது கொஷின், தொழில் ஒப்பந்த கூட்டுறவு சங்கத்தின் பங்குத்தொகையும் காப்பு நிதியும் சேர்ந்து எத்தனை மடங்கு உச்சக்கடன் பெற முடியும்? உச்சக்கடன்னாவே என்னது? பங்குத்தொகையும் காப்பு நிதியும் சேர்ந்த அளவுக்கு 8 மடங்கு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? 8 மடங்கு வரைக்கும் வாங்கிக்கலாம். அடுத்தது 30வது கொஷின், மரவள்ளி கிழங்கின் பொட்டானிக்கல் நேம் அப்படின்னா பொட்டானிக்கல் நேம் மரவள்ளி கிழங்கின் பொட்டானிக்கல் நேம் வந்து என்னது? Manihot esculenta grans. Manihot esculenta grans. ஓகேங்களா? அடுத்தது 31வது கொஷின், இந்தியாவிலேயே முதன் முதலாக ஜவ்வரிசி மற்றும் ஸ்டார்ச் பொருட்களின் விற்பனைக்காக துவங்கப்பட்ட ஒரு தொழிற்கூட்டுறவு சங்கம் ஆகும் எது அப்படின்னா சேகோசர்வ். ஓகேங்களா? சேகோசர்வ்.
இந்த அமைப்பு தான். இந்த அமைப்போட இது வந்து நம்ம தம்ப்நெயிலே வச்சுருப்போம். ஓகேங்களா? சேகோ சர்வ். சேகோ சர்வ்னா சேலம் ஸ்டார்ச் மற்றும் சேகோ உற்பத்தியாளர்கள் சேவை தொழிற்கூட்டுறவு சங்கம் லிமிடெட். அகைன் நான் சொல்கிறேன், சேகோ சர்வ்னா சேலம் ஸ்டார்ச் மற்றும் சேகோ உற்பத்தியாளர்கள் சேவை தொழிற்கூட்டுறவு சங்கம். இது வந்து சேலத்தில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது மரவள்ளி கிழங்கு ஒரு, ஓகேங்களா? அடுத்தது 32வது கொஷின், சேகோ சர்வ் சேலம் ஸ்டார்ச் சேகோ உற்பத்தியாளர்கள் சேவை தொழிற்கூட்டுறவு சங்கம் லிமிடெட் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா 1981 தான் தொடங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? 1981 தான் இந்த சேகோ சர்வ்ன்ற அமைப்பு தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்தது மரவள்ளி கிழங்கு ஒரு வெப்பமண்டல பயிர். ஓகேங்களா? மரவள்ளி கிழங்கு ஒரு வெப்பமண்டல பயிர். ஓகேங்களா? அடுத்தது 34வது கொஷின், சேகோ சர்வ்னா தெரியும்ல, சேலம் ஸ்டார்ச் மற்றும் சேகோ உற்பத்தியாளர்கள் சேவை தொழிற்கூட்டுறவு சங்கம் எப்போ 1981 உருவாக்கப்பட்டிருக்கு. எந்த தமிழ்நாடு கூட்டுறவு சட்டத்தின் கீழ் பதியப்பட்டிருக்கும் அப்படின்னா இந்த சேகோ சர்வ் வந்து 1961 தமிழ்நாடு கூட்டுறவு சட்டத்தின் கீழே பதிவு பண்ணப்பட்டது. ஓகேங்களா? அடுத்தது 35வது கொஷின், சேகோ சர்வ் என அகில இந்திய அளவில் அறியப்படும் சங்கமானது எந்த துறையின் கீழ்? இந்த சேகோ சர்வ் வந்து எந்த துறையின் கீழ் இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு அரசின் தொழில் வணிகத்துறை. ஓகேங்களா? தமிழக அரசின் தொழில் வணிகத்துறை அந்த அமைப்பு கீழே தான் இருக்குது. இந்த சேகோ சர்வ் சேலத்தில் இருக்குல்ல, இந்த சேகோ சர்வ் வந்து தமிழ்நாடு அரசின் தொழில் வணிகத்துறை அந்த அமைப்பின் கீழே தான் இருக்குது. அடுத்தது 35வது கொஷின், சேகோ சர்வ் சங்கத்தின் மேலாண்மை இயக்குநராக பணிபுரியும் அலுவலர் யார்? ஓகேங்களா? அவர் வந்து ஒரு இந்திய ஆட்சிப்பணி அலுவலர். ஓகேங்களா? இந்திய ஆட்சிப்பணி அலுவலர்னா ஐஏஎஸ். ஓகேங்களா? ஐஏஎஸ் கேட்டகரியில் இருக்கிறவர் தான் இந்த சேகோ சர்வோட மேலாண்மை இயக்குனர். மேலாண்மை இயக்குனர்னா யார்? மேலாண்மைனா அது மேனேஜ்மெண்ட்டு, அப்போது மேனேஜிங். இயக்குனர்னா யார்? டைரக்டர். ஓகேங்களா? அப்போது எம்டி தான் அப்படி சொல்கிறாங்க. ஓகேங்களா? எம்டி தான் அது. எம்டி யார் அப்படின்னா ஐஏஎஸ், இந்திய ஆட்சிப்பணி அலுவலர். ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவு அச்சகத்தின் உச்சக்கடன் அளவு பங்குத்தொகையும் சேமநிதியும் சேர்ந்த எத்தனை மடங்கு அப்படின்னா கூட்டுறவு அச்சகத்துக்கு 8 மடங்கு தான். ஓகேங்களா? கூட்டுறவு அச்சகத்துக்கும் 8 மடங்கு தான். அடுத்தது 38வது கொஷின், கூட்டுறவு அச்சகத்தின் நிர்வாகக்குழு உறுப்பினர்களின் எண்ணிக்கை அப்படின்னா 18 நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் இருப்பாங்க கூட்டுறவு அச்சகத்தில். அடுத்தது இஃப்கோ, எல்லாருக்கும் தெரியும் உறவு விற்பனை. இஃப்கோ எந்த ஆண்டில் 57 உறுப்பினர் கூட்டுறவுகளுடன் தொடங்கப்பட்டது? 57 உறுப்பினர் கூட்டுறவுகளுடன் தொடங்கப்பட்டது அப்படின்னா 1967 தான் இஃப்கோ 57 உறுப்பினர்கள் உறுப்பினர் கூட்டுறவுகளுடன் தொடங்கப்பட்டது. அப்போது இஃப்கோ வந்து 1967 ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா 57 உறுப்பினர்கள் 1967 உருவாக்கியிருக்காங்க. அப்போது 57 உறுப்பினர் 1967, 57 67 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 57 உறுப்பினர்கள் கூட்டுறவோட 1967 ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது 40வது, இஃப்கோ நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு உள்ளது? இஃப்கோ நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு உள்ளது அப்படி இல்லைன்னா நியூ டெல்லி தான். ஓகேங்களா? நியூ டெல்லி, நியூ டெல்லியில் தான் இஃப்கோ நிறுவனத்தின் தலைமையிடம் இருக்குது. அடுத்தது 41, எந்த ஆண்டில் IFFCO Tokio General Insurance Company Limited நிறுவப்பட்டது? இஃப்கோ எந்த ஆண்டில் IFFCO Tokio General Insurance Company Limited நிறுவப்பட்டது அப்படின்னா 2000ல் தான். ஓகேங்களா? 2000ல் தான் இந்த அமைப்பை நிர்வகிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது 42வது, துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் எந்த ஆண்டு முதல் விவசாயிகளுக்கு டிராக்டர் அதன் உபகரணங்களுடன் வாடகைக்கு வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னா அந்த சேவையை எப்பத்துலேருந்து பண்ணுதுன்னா 1970லேருந்து டிராக்டரு அதுக்கப்புறம் அதுக்கான உபகரணங்களை வழங்கி வராங்க. அடுத்தது துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் எந்த ஆண்டு முதல் கலவை உரத்தை தயாரிக்கிறது அப்படின்னா 1961லேருந்தே கலவை உரத்தை தயாரிக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது கிரிப்கோ விரிவாக்கம் தருக. கிரிப்கோ விரிவாக்கம் தருக அப்படின்னா கிரிஷக் பாரதி கோஆப்ரேட்டிவ் லிமிடெட். ஓகேங்களா? இது இந்த 50 கொஷினுக்குமே ஆன்சர் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Krishak Bharati cooperative limited, Krishak Bharati cooperative limited. இப்போது இந்த கிரிப்கோ விரிவாக்கம் தருக பார்த்தாச்சு. அடுத்தது கிரிப்கோ எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா 1980ல் தான் உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? கிரிப்கோ எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா 1980. அடுத்தது கிரிப்கோ எந்த மாநில கூட்டுறவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டது அப்படின்னா கிரிப்கோ எந்த மாநில கூட்டுறவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டது அப்படின்னா 2002 இந்த சட்டத்தின் கீழே தான் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது 47வது கொஷின், எந்த ஆண்டில் கிரிப்கோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட், ஒரு வாட்டி தான் வரணும். ஓகேங்களா? இது சாரி தப்பாக வந்திருக்கு. கிரிப்கோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் KRIL அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? KRILன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா கிரிப்கோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் அந்த நிறுவனம் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு கேட்குறாங்க. 2009 ஆன்சர் அதுக்கு. அடுத்தது 48வது கொஷின், கிரிப்கோ ஹசிரா ஆலையின் அடிக்கல் நாட்டியவர் யார் அப்படின்னா அப்போதைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி. இந்திரா காந்தி தான். எந்த டேட்டில் அப்படின்னா 5/2/1982 ஓகேங்களா?
2/1982 தான். கிரிப்கோ அசிர ஆலையின் அடிக்கல்லை நாட்டியவர் இந்திரா காந்தி. எந்த டேட்டில் அப்படின்னா 5/2/1982. ஓகேங்களா? அடுத்தது 49வது question, Kripco Shyam fertiliser limited KSFL அது எப்போ நிறுவப்பட்டது அப்படின்னா 2005. ஓகேங்களா? 2005. இந்த கிரிப்கோ ஷியாம் ஃபெர்டிலைசர் லிமிடெட் எப்போனா 2005இல். எங்கு அப்படின்னா எந்த இடத்துல, அதாவது கிரிப்கோ ஷியாம் ஃபெர்டிலைசர் லிமிடெட் KSFL. ஓகேங்களா? KSFL எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா ஷாஜஹான்பூர். ஷாஜஹான்பூர் இந்த எஸ் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எஸ்ஸுக்கு ஷாஜஹான்பூர்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல தான் நிறுவப்பட்டிருக்கும். ஷாஜஹான்பூர் அப்படின்ற ஏரியாவில் தான் இந்த கிரிப்கோஷியாம் ஃபெர்டிலைசர் அப்படின்ற நிறுவனம் தொடங்கியிருப்பாங்க. இந்த 50 கொஷின் பார்த்தாச்சு. இந்த 50 கொஷினுக்கும் ஆன்சர் இங்கே தனியாக நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஒன் பை ஒன்னாக கொடுத்துருப்போம். அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? 50க்குமே ஆன்சர் நம்ம கொடுத்துருப்போம். எம்சிக்யூ செட் பண்ணல, இது ஒரு புது மெத்தடாக நம்ம பார்த்துருக்கோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.